தங்கப்பிள்ள, பள்ளிக்கூடம் கிளம்புவோமா?
கிளம்புறேப்பா, நீங்க கூட்டு வாங்கப்பா.
கூட்டிகிட்டு போகிறேன். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போக விருப்பம் இருக்கா?
இல்ல.
ஏன்?
டீச்சர் மேல அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
டீச்சர் எதுக்கு அடிக்காக?
இந்த படிக்கணும்ல, அதுக்கு டெய்லியும் அடிக்கிறாங்கப்பா.
படிக்கணும்ல, படித்தா தானே டீச்சர் அடிக்காமல் இருப்பாங்க.
நீ போறான்னு பார்க்கிறேன்.
லீவு போடலாம் பாக்கீங்களா? அந்த அளவுக்கா நீங்கள் படிச்சுட்டியே, வெறுப்பாயிட்டியே?
எரிச்சலா இருக்கு.
எரிச்சலாக இருக்கா?
டீச்சர் டெய்லியும் அடிக்கிறாங்களா, படிக்க சொல்றாங்களே.
அப்போ படிக்கணும்ல, படிக்கிறது தானே பள்ளிக்கூடம் போகிறோம்.
எனக்கு நீ நிப்பாட்டுன்னு இருக்குப்பா.
நிப்பாட்ட புரியல, அந்த அளவுக்கா நீங்கள் படித்து வெறுப்பாயிட்டியே? அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா தங்கம். டீச்சர் நீ நல்லா இருக்கணும் தானே பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அதை படிக்கலைன்னா அடிப்பாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ நீ தவறு செஞ்சினா அப்பா அடிப்பன்ல. அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் எதுக்கு போகிறோம்? படிக்கிறது தான் போகிறோம். அப்போ டீச்சர் படிக்கலைன்னா அடிக்கத்தானே செய்வாங்க.
ஆமாம். ஆமாம்.
நாங்கள் எப்படி வீட்டில் உனக்கு தாய் தகப்பனா இருக்கணும்?
டெய்லி நம்மளுக்கு டீச்சர் அடிக்கிறாங்களே, வலிக்குதுல.
வலிக்குதுன்னா அப்போ டீச்சர் சொல்லிக் கொடுக்குறத படிக்கணும்லத்தா.
மறந்து மறந்து போகிறேன் டெய்லியும்.
ஏன் மறக்கணும்? இப்போ நாங்கள் வீட்டில் உனக்கு தாய் தகப்பனா யார் இருக்கோம்? அப்பாவும் அம்மாவும் இருக்கோம்ல.
நீங்கள்
அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் அவங்க ஒரு தாய் நம்மளுக்கு, அம்மா மாதிரி டீச்சர். சரியா? அவங்க நம்ம நல்லதுக்கு தான் பேசுவாங்க, நல்லதுக்கு தான் அடிப்பாங்க. அதை பார்த்துட்டு நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
அம்மா உரிக்கவே அடிப்பாங்களாக்கும்.
ஆமாம், அம்மா தான் அவங்க நமக்கு. டீச்சர் எல்லாருமே நமக்கு ஒரு அம்மா தான். சரியா? அவங்க புள்ள மாதிரி தான் நம்மளை பார்த்துக்குருவாங்க. டீச்சர் அடிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பள்ளிக்கூடம் போகாமல் இருந்தோம்னு நினச்சிக்கிறோங்களேன், நம்ம வாழ்க்கை தான் தான் கெட்டு போகும்.
டீச்சரே எங்களை பாசமாக வச்சுக்கிறாங்க, எல்லாம் கொடுத்து
ஆ, பாசமாக வச்சுக்கிறாங்கல்ல. அப்போனா எதுக்கு அடிக்கிறாங்க?
படிக்க கொடுத்து.
ஆ, அப்போ படிக்கிறது தானே பள்ளிக்கூடம் போகிறோம். சரியா? அவங்க சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் நீ சொல்லலைன்னா ஒரு தாயாக ஒரு கோவப்பட்டு அடிப்பாங்க. சரியா? மற்ற நேரம் உன்னை பாசமாக வச்சுக்கிறாங்கல்ல.
நான் டைரின்னா எழுதி முடித்து அவங்களுக்கு குட்டு போடுவாங்க.
ஆ, மறுபடியும் என்ன இருக்குது பார்த்தியா, அவங்க அம்மா எப்படி குட் போடுறாங்கன்னு. அப்படித்தான் நம்ம டீச்சராக பார்க்கக்கூடாது. சரியா? நம்ம ஒரு தாயாக பார்க்கணும், அம்மா மாதிரி பார்க்கணும் அவங்கள. என்னத்தா?
என்னை பேட்சே முடிஞ்சு போட்டு எல்லா புக்லையும்.
முடிஞ்சிட்டா? எல்லாத்தையும் எழுதிட்டியா? நல்லா எழுதுறியத்தா, படிக்க மட்டும் செய்யுங்க. என்னத்தா, நீங்கள் எதுக்கு டீச்சர் சொல்லிக் கொடுக்குறது மறந்து போகும் சொல்லவா? ஆ, உங்களுக்கு ஞாபக சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நம்ம என்ன சாப்பிட்றோம்னா டெய்லி வெண்டைக்காய் சாப்பிட்றோம்.
பச்சை பச்சையா.
ஆமாம், பச்சை பச்சையாக அப்பா எடுத்து தருவேன். சரியா? நீ திங்கணும். நம்ம சமைச்சு சாப்பிட்றத விட வெண்டைக்காவை பச்சையாக சாப்பிட்டோன்னு வச்சுக்கவேன்.
கறியெல்லாம் சாப்பிடக்கூடாது, சத்து கிடையாது.
ஆமாம், வெண்டைக்காவை மட்டும் டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு வெண்டைக்காய் நீ பச்சையாக சாப்பிடு. அப்பா வாங்கி தரேன். என்னம்மா, உனக்கு ஞாபக சக்தி வந்துடும். என்னத்தா?
அதான வீட்டில் கிடக்கு.
ஆமாம், அப்போ தான் வாங்கி போட்டிருக்காங்கல்ல சந்தையில். சரியா? வதக்கி சாப்பிட்றத விட பச்சையாக ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிடு. சரியா? சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஞாபக சக்தி வரணும்னா சாப்பிட்டு தான் ஆகணும். என்னத்தா? சரியா? சரி, ஞாயிற்றுக்கிழமை
நல்லா தானே சாப்பிட தானே செய்யணும்.
எப்படினாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். உடல் நல்லா ஆகணும்னா சாப்பிட்டு தானே ஆகணும் மருந்து. அதே மாதிரி தான் அதுவும். சரியாத்தா? சரி, ஞாயிற்றுக்கிழமை அம்மாவை பார்க்க கூட்டிகிட்டு போனேன்ல, அம்மா என்ன சொன்னா?
ம். இந்த நான் சொன்னேன், எங்கள் இதனால எங்களை மறந்துட்டியா, அதான் வரல. எங்கள் அப்பா மட்டும் போலீஸில் பிடிச்சி கொடுத்தீங்க, அதான் நாங்கள் பார்க்க வரலை.
ம் ம் நீ சொன்னியாக்கு, அம்மாட்ட சொன்னியாக்கு, அப்பாவை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டியா, அதான் உன்னை பார்க்க வரலைன்னு.
நல்லா ம் ம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டா காசு கொடுத்தாங்கப்பா, வேண்டான்னு சொல்லிட்டேன்ல.
சரி, அம்மா என்ன கேட்டா? ஏன்த்தா அம்மா தானே காசு கொடுத்தா வாங்கியிருக்கலாம்ல.
ஏன் வாங்க சண்டை போட்டோம்ல.
சண்டை போட்டா அம்மா தானே என்னைக்காட்டும் ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வருவாள்ல.
ஆமாம்.
நீ அம்மா காசு கொடுத்தான்னா வாங்கு, என்னத்தா, வேண்டான்னு சொல்லக்கூடாது என்னம்மா?
ம்
ம் சரி, இன்னைக்கு லீவு கூட்டிகிட்டு போவா பார்க்க அம்மாவா?
ம் ம்
ம் அங்கிட்டும் இருக்கு இங்கிட்டும் இருக்கு.
அங்கே தான் ஜாலியாக விளாட்லாம்.
ஆமாம், அங்கே போனால் தான் ஜாலியாக விளையாடலாமாக்கு.
அங்கே தான் பசங்க நிறையா இருக்காங்க.
எப்படி அவங்க வயசில் எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு இருக்கிய, அப்பாவையும் விடக்கூடாது அம்மாவையும் விடக்கூடாது. உண்மைக்குமே உங்களை பார்க்கும்போது ஆச்சு.
ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒன்றா தானே இருக்கணும். அப்போ தானே ஒன்றா இருந்தால் தானே நல்லா இருப்பியா ரெண்டு பேரும்.
ஆமாம், அது அம்மாவுக்கு புரியணும்லத்தா. சின்ன பிள்ளையாவே இருக்காமா அம்மா, என்ன செய்ய சொல்றிய?
அதுவும் ஒரு சின்ன தாய் தானே.
அதைத்தான் அவங்க சின்ன பிள்ளையாவே இருக்காங்க, அவங்களுக்கு புரிதல் இல்லை. கண்டிப்பாக வருவாங்க என்னம்மா. இந்த ஒரு வீடியோ பதிவை பார்த்துட்டனால அம்மா வந்துடுவா என்னம்மா. சரியா, உங்களுக்காக வருவா என்னம்மா. உண்மைக்குமே அம்மா வந்தால் தான் நல்லா இருக்குமாக்குந்தா.
அம்மா இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
எனக்கும் அம்மா வரணும் தான் ஆசை. அப்பா கூப்பிட்டேன்மா, வரலைன்னு சொல்லிட்டா.
வரேன்னு சொல்லிட்டாங்களா?
சொந்தங்களும் வந்து சொன்னாங்க, ஆனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து
பாப்பாவும் மறந்துட்டா.
சொந்தங்கள் வந்து நம்மகிட்ட சொன்னாங்கம்மா, அண்ணா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்கன்னு. ஆனால் நான் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி தான் வழி கூடி போய் கூப்பிட்டேன். கூப்பிடவுமே அம்மா ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருந்தா.
பரவாயில்ல.
சரி, அவள் வர வேண்டிய நேரத்தில் வரட்டும். அதுபோக உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு போனேன், நீ பள்ளிக்கூடம் உன்னை அனுப்பிட்டு போனல்ல அப்பா, மறுபடியும் அம்மாவை தான் பார்க்க போனேன்.
போனாலும் அடிப்பாங்களே, போனும் அடிப்பாங்களே, அப்போ பேசலாம்ல.
எங்கே ஃபோன் அடிக்கிறா? ஃபோன் அடிக்க சொன்னேன், அடிக்கவே மாட்டேங்கிறா. சரி, என்னை கேட்டு ஒரு நாள் வருவா என்னம்மா, அவளாக உணர்ந்த அம்மா வருவா. அது வரையும் நம்ம இருப்போம் என்ன. நீனும் தங்கச்சியும் போய் நல்லா விளையாடுங்க என்ன இன்னைக்கு, சரியாத்தா?
அப்போ
இனி செல்லுலாம் பார்க்கக்கூடாது என்னம்மா, பொம்பளை பிள்ளையத்தா.
கெட்ட பழக்கம்.
ஆமாம், கெட்ட பழக்கம் என்னம்மா. ஓடி ஆடி விளையாடுங்க, அப்போ தான் உடலுக்கு நல்லது. சரியா? இன்னைக்கு லீவு,
ஜாலியாக இருப்பேன்.
ஜாலியாக இருக்குங்க. மழையில வேயுது விடிய விடிய, அதனால தானே பள்ளிக்கூடம் லீவு விட்டுருக்காங்க.
மழையும் விடாது. நாளைக்கு நீ இருந்தால் டெய்லி நல்லா இருக்கும்.
நல்லா படிக்க நினைக்கணும், லீவு கேட்கக்கூடாது என்னம்மா, சரியா?
நாளை பள்ளிக்கூடத்துக்கு வருவேன்.
ம், நல்லா படிக்கணும், அப்பா பேரை காப்பாற்றி கொடுக்கணும்.
அப்போ வெண்டைக்காய் வச்சுட்டாங்கப்பா.
என்னத்தா?
ஒரு பாசில் வெண்டைக்காய் வச்சுட்டாங்கப்பா.
வெண்டைக்காய் வச்சு தரவாக்கு?
அந்த குட்டி பாசில்.
வச்சு தரேன், வச்சு தரேன். உனக்கு அந்த புது பாக்ஸ் இருக்குல்ல, அதில் உனக்கு வெண்டைக்காய்,
ஆ, அந்த சின்ன பாக்ஸில்
உனக்கு சத்தான பொருட்கள் எல்லாமே அதில் வச்சு தரேன்.
அந்த கரண்டி உள்ள போடுவோம்ல, அந்த சின்ன கரண்டியில்.
அந்த குச்சி கரண்டிலாம் வேணுமாக்கு?
ம்.
சரி சரி. அது யார் வாங்கி கொடுத்தா?
ஆமாம், அத்தைங்கள் வாங்கி தந்தாங்க.
நம்ம அத்தை வாங்கி கொடுத்ததா? சரி சரி. அத்தை வாங்கி கொடுத்த பாக்ஸில் அந்த கரண்டியோட
ம். நோட்டுலாம் இருக்கு.
நோட்லாம் இருக்காக்கு. சரி, அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல் மாறுவியல்ல, ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ரெண்டாம் கிளாஸ் இப்படி மாறுவியல்ல, அதுக்கு பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
என்னம்மா?
ரெண்டாம் கிளாஸ்க்கு போயிடுவோம்ல.
ம், படித்தா தானே போக முடியும், படிக்காமல் எப்படி போக முடியும்? சரியா? அப்பாவும் உனக்கு வெண்டைக்காய் தாரேன், சரிங்களாத்தா?
அதை வச்சு வச்சு சாப்பிடுவேன்.
ம், வச்சு வச்சு சாப்பிடுங்க என்னம்மா.
உள்ளக்க நேசே எடுத்து சாப்பிடுவேன், டீச்சருக்கு தெரியாம. சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கு நேசிங்க எல்லாத்தையும்.
ம், என் அழகு தங்க புள்ள.
நானே நல்லா இருந்தா தான் பிள்ளைங்களும் நல்லா இருக்கும்.
நீ நல்லா இருந்தா எந்த பிள்ளை நல்லா இருக்கு?
எல்லாரும் நல்லா இருந்தா நாங்கள் நல்லா இருப்போம்ல.
அதான் எல்லாரும் யாரு?
நீங்கள் தானே இருக்கிய.
ம், அம்மாவை கூட்டிகிட்டு வரணுமாக்கு?
ம்.
வரணும்லம்மா, அப்பா தான் ஒன்றுக்கு ரெண்டு முறை போய் கூப்பிட்டேன்லம்மா.
வரல.
வரமாட்டேன்னு சொல்லிட்டா. வருவா, அந்த ஒரு வீடியோ பதிவை பார்த்துனாலும் உணர்ந்து வரட்டேனம்மா.
சரி.
சரியா? உங்கள் அன்பு இருந்தால் வருவா கண்டிப்பாக.